அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. So as a women over நம்ம வீடையும் பார்த்துட்டு நம்மளோட ஒர்க்கையும் பார்க்கறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். So really hats off to all ladies who join today in Jackie Book of World Records. Next நீங்க தான் உங்களை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் எனக்கு சொல்லணும். அன்பு தங்க மேம், எம் சங்கீதா மேம் இருக்குங்களா? M Sangeetha from Triple S Learning Academy, Bangalore. Are you there, ma'am?
இதோ மேம். மேம், நான் ஒரு லிஸ்ட் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அந்த ஆர்டர்ல தான் ஒன் பை ஒன்னா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
Okay ma'am.
உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கேன்ல sister.
Manimekalai ma'am, Manimekalai ma'am from Abu Dhabi join ஆயிருக்காங்க ma'am. Good morning ma'am.
Hi sister, welcome. Thank you so much for joining.
Ma'am மியூட்ல இருக்கீங்க மணிமேகலை மேம்.
இதோ இதோ நான் அன்மியூட் பண்றேன் மேம். மேம் அன்மியூட் கொடுத்திருக்கேன் மேம்.
ஆ வணக்கம்ப்பா, எல்லாருக்கும் வணக்கம். அது ரொம்ப நேரமா ட்ரை பண்றேன், ஹோஸ்ட் கிட்ட தான் அன்மியூட் பண்ணணும்னு காட்டுச்சு.
Tell me about yourself ma'am. எனக்கு தெரியும் உங்களை பத்தி, மத்தவங்க எல்லாம் அவங்களோட டிராவல் ஆயிட்டு இருக்காங்க. You are the person.
ஆமாமா, ரொம்ப நாளா நானும் பிரியா மேமும் டிராவல் ஆயிட்டு இருக்கோம். அவங்களுக்கு என்னையும் என் பொண்ணையும் நல்லாவே தெரியும். அபுதாபில இருக்கேன், பதிமூணு வருஷமா அபுதாபில இருக்கேன். ஆஃப்டர் மேரேஜ் இங்க வந்தேன். ஒரு ஹோம் பேக்கரா இருக்கேன், பிளஸ் ஹிந்தி டியூட்டரா இருக்கேன். வீட்டுல ஹிந்தி எடுத்துட்டு இருக்கேன் பசங்களுக்கு, நிறைய பசங்களுக்கு டியூஷன், பிளஸ் ஹோம் பேக்கர். நிறைய பேருக்கு பேக்கிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா வந்து கத்துக்கிறாங்க. ஆஃப்லைன் அண்ட் ஆஃப் ஆன்லைன் ரெண்டு ஜானர்லயும் நான் கத்து கொடுத்துட்டு இருக்கேன் பேக்கிங். லாஸ்ட் வீக் தான் ஆஃப்லைன் செஷன் முடிஞ்சது.
Okay ma'am. நீங்க அப்ராட்ல இருக்கீங்க. So if you are able to continue with session, you can join ma'am.
Yeah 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 கண்டினியூப்பா. Okay okay.
Okay okay ma'am. அன்புத்தங்க ma'am, நீங்க உங்க side participants you can.
Ah okay ma'am, okay. நான் இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலி கேர்ள்ஸ், நான் வந்து அன்மியூட் கொடுத்துடுறேன் எல்லாருக்குமே வந்து. சோ நீங்களே உங்க சைட் வந்து மியூட் பண்ணிக்கோங்க. நான் நேம் சொல்லும்போது நீங்க வந்து ஜாயின் ஆயிக்கோங்க, ஓகேங்களா? அண்ட் ஒன் மோர் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, நான் சொன்ன மாதிரி ஃபார்ட்டி மினிட்ஸ்ல வீடியோ வந்து டிஸ்கனெக்ட் ஆயிரும். So please rejoin the same link, ஓகேவா? Thank you. இப்போ நான் வள்ளிக்கன் சிஸ் வந்து ஜாயின் ஆகல. So Andal Andal Shruti, Sri books and toys sister unmute பண்றீங்களா?
ஆ பண்ணிட்டேன் மேம்.
ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
நீங்க சொல்லுங்க சிஸ்டர், உங்களோட இந்த பே இந்த ஸ்ரீ டாய்ஸ் அண்ட் புக்ஸ் வந்து எப்போ நீங்க கிரியேட் பண்ணீங்க? என்ன இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி சேல்ஸ் பண்றதுக்கு? எப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது? எப்படி போயிட்டு இருக்கு உங்களோட இந்த பிசினஸ் எல்லாமே?
ஆ இது வந்து ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலா இந்த ஐடியா எப்படி வந்ததுன்னா, என் பொண்ணு பார்த்து தான் வந்தது. என் பொண்ணு வந்து அப்போ ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் முடிஞ்சது அவளுக்கு. அவளுக்கு நிறைய டாய்ஸ், புக்ஸ் இதெல்லாம் வாங்க ஆரம்பிச்சேன் ஆன்லைன்ல. அதை பார்த்துட்டு எனக்கும் இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நானும் இதை செல் பண்ணலாம்னு ஸ்டார்ட் பண்ணதுதான். ஸ்ரீ புக்ஸ் அண்ட் டாய்ஸ் பார்த்தீங்கன்னா புக்ஸு, டாய்ஸு, ஸ்டேஷ்னரி அண்ட் கிட்ஸுக்கான பர்சனலைஸ்ட் ஐட்டம்ஸ்லாம் பண்றேன். அதுல பாத்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ், வாட்டர் பாட்டில்ஸ், அதுலலாம் நேம்லாம் வந்து லேசர்ல அப்புறம் சப்ளிமேஷன் பிரிண்டிங்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட்ஸும் நான் செல் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay okay super sister, super. கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா போகுதா உங்களுக்கு? எப்படி கஸ்டமர் ரிவ்யூஸ் எல்லாமே?
ஆ நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க ஆல் ஓவர் இந்தியா. நான் இந்தியா போஸ்ட் யூஸ் பண்ணி எல்லாருக்கும் சென்ட் பண்றேன். நல்ல ரிவ்யூஸ் இருக்கு எல்லா ப்ராடக்ட்ஸ்க்குமே.
உங்களோட வீடியோ
பர்சனலைஸ் ப்ராடக்ட்ஸ் தான் என்னோட மெயினான ஒரு இது.
ஓகே. இந்த ஒரு ஃபார்ட்டி என்டர்பிரினர்ஸ் இருக்கீங்க. சோ உங்களுக்குள்ளேயே நீங்களும் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணிக்கணும்னு நான் கேக்குறேன். எல்லாரோட links, phone numbers, contact details எல்லாமே நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் ஆயிருக்கு. சோ உங்களுக்கு பர்சனலா எந்த ஒரு நீட் இருந்தாலும் கண்டிப்பா நீங்க வந்து ஒன் ஈச் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Okay, thank you so much sister. கண்டிப்பா கண்டினியூ பண்ணுங்க. இன்னும் நிறைய என்டர்பிரினர்ஸ் இருக்காங்க, அவங்களோட வீடியோஸ் அண்ட் அவங்களோட எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்கன்ற விஷயங்களையும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you sister. Next Prema sister, Raga jewellery.
Okay, thank you.
தேங்க்யூடா. பிரேமா சிஸ்டர் அன்மியூட் பண்றீங்களா?
ஹாய்.
எப்படிடா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
கேக்குதா?
கேக்குதுடா. எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க சொல்லுங்கடா உங்க பிசினஸ் பத்தி.
ஓகே. என்னோட நேம் வந்து பிரேமராஜ ராஜேஸ்வரி. ராகா ஜுவல்லரிங்கிற ஒரு online business, jewellery jewellery business பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் அல்ல டூ இயர்ஸ் பேக் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு முன்னாலே எனக்காக நான் பர்சனலைஸா பண்ணி நான் சேல் பண்ணி பர்சனலைஸா பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அதை பார்த்து ஒவ்வொருத்தங்களா கேட்க ஆரம்பிச்சு, சரி இதே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணதுதான் இந்த ராகா ஜுவல்லரி. அதாவது ஹேண்ட்மேட் ஜுவல்லரியா இருக்கும்போது எல்லாமே ஒரு ஸ்பெஷலா தானே இருக்கும் அது. அதனால இது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல். இதுலயும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதுவும் இல்லாம மிடில் கிளாஸ் பீப்புளும் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல வாங்கணுங்கிறதுக்காக இன்னொரு மோட்டிவ் அதுவும் அதனால ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு மூணு கஸ்டமைஸ் இது வச்சிருக்கேன். ஸோ இது ஒண்ணு, இந்த மாதிரி பேங்கிள்ஸ், அப்புறம் மேட் ஜுவல்லரி, இதுவும் ஹேண்ட்மேட் தான்,
Okay okay
handmade. அப்புறம் என்ன மாடல் கொடுத்தாலும் கஸ்டமைஸ் பண்ற மாதிரி, இதோ இந்த மாதிரி.
Okay okay
இந்த மாதிரிலாம் வந்து நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல மோஸ்ட்லி எல்லாருமே எயிட்டி டு ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச்ல தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வச்சிருக்கேன் நான்.
okay sister, super super. நானும் உங்களோட நிறைய கலெக்ஷன்
ஸோ இதை இதை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்ட்டு
சொல்லுங்க சிஸ்டர்.
ஆ அதான் இதை இன்னும் இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ அதாவது ரொம்ப க்ளோஸா இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆஹ் இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்ட்டு ஒரு ஆசை இருக்கு. ஸோ இந்த ஒரு சான்ஸ் ஏற்படுத்தி கொடுத்த ஸ்மார்ட் மாமிஸ் ஃபேஸ்புக் குரூப்புக்கு ரொம்ப thanks admins எல்லாருக்கும்.
Thank you thank you so much sister. கண்டிப்பா நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகும் உங்களோட கலெக்ஷன்ஸும். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ முன்னெல்லாம் வந்து கடைக்கு போய் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ நம்மளோட அவுட்ஃபிட்டுக்கு ஏத்த மாதிரி கஸ்டமைஸ்டா தான் வியர் பண்ணணும்னு எல்லாருமே ஆசைப்படுறோம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் வரும். நம்ம குரூப்லயும் கண்டிப்பா ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you so much டா. Thank you.
Okay sister, thank you thank you so much.
Sudarshana sister இருக்கீங்களா? N S boutique Sudarshana sister, Sudarshana Navini நீங்க தான் நினைக்கிறேன். உங்களோட நேம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிருந்தா ரெட்மிலாம் இருக்கு, அது என்னதுன்னு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிடுங்க. சரி ஓகே, அவங்க இல்ல. ஓகே சங்கீதா சிஸ்டர் அன்மியூட் பண்றீங்களா? சங்கீதா எம்
ஹலோ மேம், நான் பேசுறது கேக்குதா?
கேக்குதா சிஸ்டர்?
அடையபிள்?
ஆ கேக்குது. ஆ கேக்குது சிஸ்டர்.
யா, எனக்கு கேக்குது. Yeah yeah okay ma'am.
சொல்லுங்க சிஸ்டர், நீங்க உங்களோட இத பத்தி சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் வெரி குட் மார்னிங். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்த உங்களோட ஸ்மார்ட் மம்மீஸ் குரூப்ஸுக்கு வந்துட்டு நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் thanks, அதுக்கப்புறம் தான் செல்ஃப் இன்ட்ரோலாம். ஓகே ஓகே நான் நான் வந்து ஆக்சுவலா வந்துட்டு என்ன அப்படின்னா, நான் ஒரு வேதிக் மேக்ஸ் ட்ரைனர். ஓகேங்களா? வேதிக் மேக்ஸ் ட்ரைனர்ன்றது வந்துட்டு என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வேதிக் மேக்ஸ்னா என்னன்னா, மேக்ஸை வந்துட்டு ரொம்ப சிம்பிளா வந்துட்டு கற்றுக் கொடுக்குறது. நார்மலா நம்ம ஸ்கூல் மேக்ஸ் மாதிரி இல்லாம கிட்ஸுக்கு வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டை வந்துட்டு ஏற்படுத்தி அது மூலமா வந்துட்டு மேக்ஸை வந்துட்டு ரொம்ப ஈஸியா எளிமையாக்குறது தான் வந்துட்டு வேதிக் மேக்ஸ். ஸோ நான் இதை வந்துட்டு கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் எயிட்டீன் செவன்டீன்ல இருந்து நான் வந்து இதை வந்துட்டு பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப்லைன் கிளாஸஸ் எடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு online classes and offline classes ரெண்டுமே வந்துட்டு இப்போ போயிட்டு இருக்குது. அது போக நான் இப்போ வந்துட்டு ஃபோனிக்ஸும் வந்துட்டு கிட்ஸ்க்கு வந்துட்டு ட்ரைன் பண்றேன். பேசிக்கலி நான் வந்துட்டு இங்க பெங்களூர்ல ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல், ஆர்கிட் ஆர்கிட்ஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல வந்து டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்துட்டு நான் ஒரு ஹோம் மேக்கர். டீச்சர்ன்றனால ஹோம் மேக்கர்னு சொல்லக்கூடாதுன்னா இல்லைல்ல, ஹோம் மேக்கரும் கூட தான் நான். ஸோ வந்துட்டு இதுதான் என்னோட ப்ரொஃபஷன் ஆக்சுவலா. இது வந்து நான் ரொம்ப விரும்பி நான் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வந்துட்டு எல்லாருக்குமே அது வந்துட்டு பிடிச்சிருக்கு, இன்ட்ரெஸ்டா இருக்குது. நிறைய வந்துட்டு ரிவ்யூஸ் எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா நல்ல குட் ரிவ்யூஸ் தான் வந்துட்டு எனக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இதுதான் நான் பண்ற ஆஹ் இது. நான் வந்து இப்போ ட்ரிபிள் எஸ் ஆன்லைன் அகாடமின்னு சொல்லிட்டு ஒரு லேர்னிங் அகாடமி வந்துட்டு நான் இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் நல்லா போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஆஹ் எல்லாருக்கும் வந்து தெரியணும் அப்படிங்கறக்காண்டி தான் வந்துட்டு நான் இந்த ஈவெண்ட்ல வந்துட்டு மெயினாக பார்ட்டிசிபேட் வந்து பண்றேன். ஏன்னா கிட்ஸ் இல்லாத வீடே கிடையாது. அதுவும் மேக்ஸ்ல வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப சந்தேகம் அதிகமாக தான் இருக்குது. மேக்ஸ்னாலே பயப்படுற கிட்ஸ் தான் அதிகமா இருக்கிறாங்க. ஸோ இதுல வந்துட்டு ஜாயின் பண்றது மூலமா வந்துட்டு அந்த ஃபியர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போயிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா? ஃபியர் போயிடும். எவ்வளோ பெரிய டிஜிட்ஸ் வந்துட்டு கொடுத்தானாலும் ஃபைவ் டிஜிட் சிக்ஸ் டிஜிட்ல வந்துட்டு மல்டிபிகேஷன் கொடுத்தானாலும் அவங்க within ten seconds to fifteen செகண்ட்ஸ்க்குள்ள போட்டே முடிச்சிருவாங்க. அந்த லெவலுக்கு வந்துட்டு கொண்டு வந்துடும். இது வந்து நான் ஜஸ்ட் என்னோட இதுக்காண்டி சொல்றேன்றது கிடையாது, அதுதான் ரியல் ஃபேக்ட். அதுக்குரிய ட்ரிக்ஸ் வந்துட்டு நான் டீச் பண்ணுவேன். Thank you sister, thanks for opportunity.
Thank you sister, thank you so much.
Thank you.
Thank you, thank you so much. Next Sudarshana sister hand raise பண்ணிருக்கீங்க, அன்மியூட் பண்றீங்களா? சுதர்ஷனா சிஸ் அன்மியூட் பண்ணிட்டீங்களா? ஏ அவங்க இன்னும் வரல. ஓகே, முத்தீஸ்வரி இருக்கிறீங்களா? Mutheeswari wellness, Mutheeswari wellness coach. Yes, நான் எல்லாருக்குமே அன்மியூட் ஆப்ஷன் கொடுத்துட்டேன்ப்பா, நீங்களே அன்மியூட் பண்ணி பேசலாம்.
ஆ சுதர்ஷனா பேசுறேன். ஆக்சுவலா
யார்டா பேசுறீங்க? ஹலோ முத்தீஸ்வரி, அன்மியூட் பண்றீங்களா? நான் பேசுறது கேக்குதா?
ஓகே, இப்ப கேக்குதா நான் பேசுறது? ஆக்சுவலா நெட்வொர்க் கம்மியா இருக்கு, அதனால கேக்குறேன்.
ஓகே, யார் பேசுறீங்க இப்போ?
சுதர்ஷனா.
சுதர்ஷ் சுதர்ஷனா. ஓகே ஓகே, பேசுங்க பேசுங்கடா.
ஓகேமா, ஓகே. சுதர்ஷனா நவனிங்கிற நேம்ல வந்திருப்பேன்.
ஓகே ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்கடா, உங்களோட பிசினஸ், உங்களோட பொட்டிக் எப்படி போயிட்டு இருக்கு?
கேக்குதா?
ஆ கேக்குது கேக்குது.
யா, நைஸ், குடா போயிட்டு இருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் எனக்கு ஸ்மார்ட்டா வேணுங்கிறதுனால தான் நான் வந்துட்டு நம்ம ஸ்மார்ட் மம்மிஸ் குரூப்ல வந்துட்டு ஆட் ஆயிட்டு பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஏன்னா குரூப் மூலயமா போறது வந்து நமக்கு மந்த்லி மந்த்லி எப்போதுமே வரது இல்லை இல்லையா? ஸோ வெளியிலயும் நம்ம வந்து ஃபேஸ்புக்ல அண்ட் வந்துட்டு எல்லாத்துலயும் கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிற போது தான் நமக்கு இப்போ வந்து கிடைக்குது. ஸோ அதனாலதான் நம்ம குரூப்ல வந்துட்டு நான் ஜாயின் பண்ணேன். நிறைய இது நம்ம குரூப்ல வந்துட்டு நான் பார்த்திருக்கேன். பட் நான் ரீசெண்டா தான் எல்லாத்தையும் கொஞ்சம் பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். And thank you for your supports. கண்டிப்பா அது வந்து இன்னும் நல்லா எல்லாருக்கும் வந்து ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னு நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். நான் வந்துட்டு N S boutique and business solution பேர்ல பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன். And I am insurance advisor to ஸ்வட்டாக்ல. And அதுக்கப்புறம் வந்துட்டு ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் எல்லாமே டீல் பண்ணிட்டு இருக்கேன். சாரீஸ் வந்து budget friendly to high range வரையுமே டீல் பண்றேன். அண்ட் ஆஃப்லைன்ல வந்துட்டு வீட்ல வச்சே கிட்ஸோட இன்னர் வியர்ஸ், அதுக்கப்புறம் கிட்ஸோட dress, daily use dress, and then லேடிஸோட inner wears எல்லாமே வந்து வீட்டில் வச்சு சேல் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் நைட்டிஸ் டூ. அதுக்கப்புறம் நான் வந்து ஓரிஃபிளிம்ல வந்துட்டு பிராண்ட் பார்ட்னரா இருக்கேன். அங்க எல்லாமே நேச்சர் ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட். சில பேர் வந்துட்டு அது காஸ்ட்லியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டு கொஞ்சம் விலகி போறாங்க. ஸோ காஸ்ட்லிங்கிறத விட அதுல இருக்கிற ஒவ்வொரு இன்கிரீடியன்ஸும் வந்து எவ்வளவு ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறத அதை யூஸ் பண்ணி பார்த்தாதான் தெரியும். அண்ட் வந்துட்டு என்ன சொல்றது, சில இயற்கையான ப்ராடக்ட்ஸ் வச்சுதான் அவங்க பண்றாங்க நேச்சுரல்ஸா. ஏன்னா இன்னொரு பிராண்டை வந்துட்டு நான் பண்றேன் அப்படிங்கிறத விட ஸோ அதுல இருந்து கிடைக்கிற ரிசல்ட்ஸ்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ நான் அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அதுல இருந்து நான் நிறைய கெயின் பண்ணியிருக்கேன். என்னோட health wise, hair care wise, beauty இதுல எல்லாத்துலயுமே வந்துட்டு நான் அங்கேயும் வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் then வீட்லயே வச்சு டெய்லரிங் அண்ட் ஆரி ஒர்க் பேசிக்ல டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். டெய்லரிங்ல வந்து பிளவுஸ், சின்ன குழந்தைங்களுக்கு பட்டுப்பாவாடை சட்டை அதெல்லாம் வந்து எங்கேருந்து அமுச்சு விட்டாலுமே ஸ்டிச் பண்ணி தந்துட்டு இருக்கேன். த்ரெட் பேங்கிள்ஸும் பண்ணுவேன். ஆர்டருக்கு வரதுக்கு தகுந்த மாதிரி தான் பண்றது. கஸ்டமைஸ்டா பண்ணி வச்சு கொடுக்கறதெல்லாம் கிடையாது. இப்போ ஆர்டர் கேட்டாங்கன்னா அதோட, அதாவது நம்ம இப்போ பிளவுஸ் இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் இல்லையா, அதோடய எனக்கு மேட்சிங்கா வேணும்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கிற போது அவங்களோட சைஸ் கேட்டுட்டு வீட்டுல வச்சு எல்லாமே பண்ணி கொடுக்குறேன். அண்ட் இமிடேஷன் ஜுவல்லரி எல்லாமே வந்து ஆன்லைன்ல கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே ஆன்லைன் மூலமா செல் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் நான் எம்காம் பிஎட் ஹோல்டர். வீட்டுல வச்சு டியூஷன் எடுக்கணும்னு ஐடியா இருக்கு. பட் வீட்டுல சப்போஸ் பசங்க இருக்கிறதுனால எடுக்க முடியல. ஸோ வீட்டுல இருந்து என்னென்ன பண்ண முடியுமோ அதுவும் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் வீட்டுல இருந்து. என் ஹஸ்பண்ட் வந்து ஆடிட்டர். ஸோ அவரோட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு அதுக்காக தான் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சது என்னோட பிசினஸ். ஸோ அதை அப்படியே டெவலப் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் வீட்டுல இருந்து. இதுதான் உங்களோட சப்போர்ட்ஸ் கண்டிப்பா எங்களுக்கு வேணும். Thank you.
Okay, super super. கண்டிப்பா எங்களோட சப்போர்ட் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அண்ட் உங்களோட வீடியோஸையும் சோஷியல் மீடியால உங்க வித் லிங்க்ஸோட ஷேர் பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு பிசினஸ் வந்து இன்னும் செம்மையா டெவலப் ஆகும். ஓகேங்களா? Thank you so much டா.
கண்டிப்பா.
Thank you.
Okay sir.
Okay NEET Mutheeswari ரெடியாடா?
Ah ready தான். ஹை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஸ்மார்ட் மம்மிஸ் அட்மின் டீமுக்கு வந்து ரொம்ப thank பண்ணணும். ஏன்னா நான் வந்துட்டு என்னோட பிசினஸ் வந்து வெல்னஸ் கேட்டகரி. நான் வந்துட்டு ஹெர்பலைஃப்குள்ள வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப அன்ஹெல்தியா இருந்தேன். டுவெண்ட்டி சிக்ஸ் கேஜி எக்ஸ்ட்ரா இருந்தேன். என்னால எந்த ஒர்க்குமே பண்ண முடியாது. அப்போதான் எனக்கு தோணுச்சு, நம்ம ஃபிட்டா இருந்தாதான் நம்ம பசங்களை நல்லா பாத்துக்க முடியும், நம்ம சுத்தி இருக்கிறவங்க ஹெல்தி ஆகணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் இந்த கேட்டகரிக்குள்ள வந்தேன். வந்து சிக்ஸ் மந்த்ஸ்லேயே வந்து நான் என்னோட ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் பண்ணிட்டேன். இப்போ வந்து எனக்கு ஏஜே ரொம்ப கம்மியான மாதிரி தான் இருக்கு. நான் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் கேஜி எக்ஸஸா இருந்தேனாங்கிறது என்னாலே நம்ப முடியல. ஸோ வந்து என்னோட மோட்டோ என்னன்னா, ஹெர்பலைஃப் யூஸ் பண்ணி எல்லாரும் நானும் ஹெல்த்தியா இருக்கணும், என்னோட ஃபேமிலியும் ஹெல்த்தியா இருக்கணும், என்னை சுத்தி இருக்கிறவங்களும் ஹெல்த்தியா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதுல வந்தேன். வந்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து நிறைய சேஞ்சஸ் இருந்தது. அந்த பிசினஸை நான் வந்து மத்தவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் உங்ககிட்ட நான் ரெஜிஸ்டர் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாரையும் வந்து நல்லா ஹெல்த்தியா வச்சுப்பேன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஆன்லைன்ல கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
நான் மட்டும் இல்லை, என் ஹஸ்பண்ட் வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. கிட்ஸ் நியூட்ரிஷன் எடுத்துட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் என்னோட கிளப்ல சேர்ந்து தேர்ட்டி ஃபைவ் கேஜிஸ் லாஸ் பண்ணவங்களும் இருக்கிறாங்க சிக்ஸ் மந்த்ஸ்ல. இது வந்து வெயிட் லாஸ் மட்டும் இல்ல, நம்மளோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு ப்ரோக்ராமா எடுத்து பண்ணலாம். ஃபார் மோர் டீடைல்ஸ்க்கு வந்து நான் என்னோட நம்பர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கிறேன். நான் என்னென்ன ப்ரோக்ராம்லாம் பண்றேங்கிறது ரெஃபரல் இருக்கு. Thank you.
Thank you so much டா. நிறைய பேர் நானும் விளம்பரங்கள் எல்லாமே பார்த்திருக்கிறேன். இப்ப இருக்கிற ஃபுட் லைஃப் ஸ்டைல்ல வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் மம்மீஸ், நம்ம எடுத்துக்கிற இன்டேக் நம்ம உடம்புல பாதி சத்து தான் போகுது, மீதி இதெல்லாம் வந்து எல்லாமே ரொம்ப ஃபேக்கா தான் இருக்கு, கலப்படம் அது இதுன்னு சொல்லிட்டு. சோ நீங்க ஹெல்தியான லைஃப் ஸ்டைல் ரன் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க முத்தீஸ்வரியை கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க கிட்ட நீங்க ஐடியாஸ் கேளுங்க. She will tell more suggestions. ஓகேவா? Thank you so much டா. Thank you.
Thank you.
Okay, ஒரே ஒரு இன்ட்ராக்ஷன் என்ன அப்படின்னா, பாத்திமா சிஸ் வந்து அப்ராட்ல இருந்து பேசுறாங்க, ரிரிஸ் குட்ஸ். சோ அவங்களுக்கு மட்டும் நம்ம பேசிடலாம், ஓகேங்களா? Hi sister.
hi, எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாரி, ஊடையில வந்து இன்டரப்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. பிஸி ஷெட்யூல் கொஞ்சம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உண்மையிலேயே ரொம்ப thanks love gold. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா என்டர்பிரனர்ஸ்க்குமே ஒரு கிரியேட் பண்ணி கொடுக்கறது, இது ஒரு எல்லாருக்குமே ஒரு பூஸ்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா. ஆஹ் இனி யாராவது என்டர்பிரனரா ஆகணும்னு நினைச்சாலும் உங்களை மாதிரி ஸ்டார்ட் அப் பண்ற எல்லா விஷயமே வந்து அவங்களுக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டா இருக்கும் உண்மையிலே. ஆக்சுவலி நான் வந்து ரீசெல்லிங் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் பாஸ்ட் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல இருந்து. ஃபர்ஸ்ட் சின்ன கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுல வச்சு வாங்கி சேல் பண்ண ஆரம்பிச்சேன். அப்புறம் வாட்ஸ்அப் குரூப்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுல இருந்து அப்படியே கஸ்டமர்ஸ், ரீசெல்லர்ஸ்ன்னு இப்போ நிறைய கஸ்டமர்ஸ், அல்ஹம்துலில்லாஹ் நிறைய ரீசெல்லர்ஸ் வச்சிருக்கிறேன். எல்லாமே இப்ப நம்ம கடையில பார்க்கும்போது ஒவ்வொரு ட்ரெஸ், ஜுவல்ஸ், பேக்கோட விலை எல்லாம் ஜாஸ்தியா இருக்கு. ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் மேனுஃபேக்சரரோட கலெக்ஷன் நம்ம எடுக்கும்போது அதோட குவாலிட்டியும் சரி, அதோட சரி ரொம்ப கம்மியா இருக்கு. பீப்புள்ஸ் ரீச் பண்ணணுங்கிறதுக்காகவே ஆரம்பிச்சேன். இப்போ பயங்கர காம்படிஷன்ல போயிட்டு இருக்கு ரீசெல்லிங் பிசினஸ். ஸோ அதனால நம்ம எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டா இருக்கிறனால ஒரு என்ன சொல்றது, நிறைய பிளஸ் அண்ட் மைனஸ் பார்த்துருக்குறோம். ஸோ இனி அப்கமிங்கா வரக்கூடிய ரீசெல்லர்ஸ்க்கும் ஒரு நல்ல ஒரு ரோல் மாடலா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு உண்மையிலே ரொம்ப thanks. எல்லாருக்குமே ஆல் the best. என்ன சொல்றது, இன்னும் நிறைய என்ன பண்ணிட்டு இருக்கேன். இப்ப நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல உள்ள எல்லாரோடதையும் கேட்டேன், உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். இனி நிறைய நிறைய பண்ணுங்க. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவோம், ஹெல்ப் பண்ணுவோம். Wish you all the best. Thank you for this opportunity. யாருக்காவது ஏதாவது கலெக்ஷன்ஸ், அதாவது ஆல் இன் ஆல் என்கிட்ட உண்டு. ஸோ நிறைய பார்த்துருக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் வேணும்னாலும் கேளுங்க, நான் சப்போர்ட் பண்றேன். பிளஸ் ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்க. அஃபோர்டபுள் பிரைஸ்ல நான் வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் இது சப்போர்ட் பண்றேன். So thank you, thank you once again. Bye.
I'm sorry I'm sorry N mic மியூட்ல போட்டதை நான் மறந்துட்டேன். Thank you Ajitha. And கண்டிப்பா எல்லாரோட வீடியோஸையும் போய் பாருங்க. அவங்களோட கலெக்ஷன்ஸும் கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பா ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிட்டாதான் நம்ம இன்னும் டெவலப் பண்ணிக்க முடியும். Thank you Rigana sister, thank you. நம்மளோட இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல I think so meeting end up ஆக போகுது. ஸோ முடிஞ்ச உடனே குயிக்கா திருப்பி வந்து எல்லாரும் ரீஜாயின் ஆயிருக்கடா, ஸ்கிப் பண்ணாம. நம்மளோட ஃபர்ஸ்ட் பர்சன் வள்ளிக்கண்ணு சிஸ் ஒரு வழியா ஜாயின் ஆயிட்டாங்க. அவங்கள வந்து பேச வச்சிடலாம். ஹாய் சிஸ்டர், அன்மியூட் பண்றீங்களா?
Okay hi sister, hi all. எல்லாருக்கும் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்ப வந்து நான் வந்து சுகா டயட்னா ஃபுட் ஐட்டம்ஸ் காட்டுறேன். இது வந்து ராகி கஞ்சி மிக்ஸ். அதுல வந்து ஃபுல் அண்ட் கால்சியம் இருக்கு. கிட்ஸுக்கு சிக்ஸ் மந்த்ஸ்ல இருந்து கொடுக்கலாம். பிக்சர்ஸ் தெரியுதா?
சிஸ்டர் உங்க கேமராவை கொஞ்சம் ஹைட்ல வைக்கிறீங்களா? கொஞ்சம் வச்சு.
இப்போ தெரியுதா?
ஆ okay fine.
Okay. இது வந்து ராகி பாதாம் மிக்ஸ். கிட்ஸுக்கு சிக்ஸ் மந்த்ஸ்ல இருந்து நம்ம ஃபீட் பண்ணலாம். இது வந்து ஃபுல்லா ஹெல்த்தி அந்த மாதிரி போட்டிருக்கு. இது வந்து கொள்ளு கஞ்சி மிக்ஸ். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வெயிட் லாஸ்க்காக வேண்டி யூஸ் பண்றது. இது பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ். அங்க செட்டிநாடு சைடு தான் இது ரொம்ப ஃபேமஸ். இப்ப வந்து அதை வந்து இப்ப நம்ம கஞ்சி மிக்ஸா ஃபார்மேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் அதோட யூசஸ். சுகரை பாடி சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இப்ப அடுத்த ஐட்டம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வெந்தயக்கீரை சப்பாத்தி மிக்ஸ் இருக்கு. வெந்தயக்கீரையா கொடுத்தோம்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால அதை வந்து சப்பாத்தி ஃபார்மேட்ல நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒன் ஹவர் நம்ம எப்பயும் நார்மல் சப்பாத்தி மாவு மிக்ஸ் பண்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நார்மலா சப்பாத்தி போட்டு சாப்பிட வேண்டியதுதான். பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணக்கூடியது. இந்த ஐட்டம் பாத்தீங்கன்னா வந்து சிறுதானிய சிறுதானிய அடை மிக்ஸ். சிறுதானியத்துல பாத்தீங்கன்னா நமக்கு எல்லா ஐட்டமுமே இருக்கும். கம்பு, தெனை, ராகி அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. அதோட இதுல வந்து ஹோல் கிரைன்ஸும் இருக்கு, கோதுமை அந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருக்கு. Thank you so much. அப்புறம் நம்ம கிட்ட சூப் ஐட்டம்ஸும் இருக்கு. சூப் பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ். இது வந்து ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. பாடி பாடிக்கு வந்து தேவையான இன்கிரீடியன்ஸும் இருக்கு. ஹேர் க்ரோத்துக்கு, ஐசைட் ப்ராப்ளம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த
நம்ம வள்ளிக்கண்ணு சிஸ் கிட்ட பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் இருக்கு.
இது கொள்ளு சூப் மிக்ஸ்.
ஹெல்த் மிக்ஸ் இருக்கு, சூப் இருக்கு. நம்ம வந்து பிஸியா வெளியில வேலை பாக்குறவங்களுக்கு எல்லாம் வீட்டுல வந்து நீங்க குயிக்கா பண்ணணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா அவங்களோட ப்ராடக்ட்ஸ் நிறைய ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவங்க கிட்ட ரெடிமேடாவே இருக்கு. சோ நானும் ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் ட்ரை பண்ணிருக்கேன். ஆஹ் நல்லா கார சாரமா உண்மை சொன்னா சூப்பரா இருக்கு. சோ அடை மிக்ஸ்ல இருந்து சூப்ல இருந்து எல்லாமே இருக்கு. கண்டிப்பா நீங்க அவங்களோட வீடியோ வந்து ஒன் டைம் வாட்ச் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை நீங்க ஆர்டர் பண்ணுங்க. சிஸ்டர் உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க கேப்சர் பண்ணி நம்ம குரூப்ல வந்து போஸ்ட் போடுங்க.
Okay sister, okay okay thank you so much.
நீங்க இன்ஸ்டா page அந்த மாதிரி எதெல்லாம் யூஸ் பண்றீங்க சிஸ்டர்?
ஆ இருக்குங்க சிஸ்டர், இன்ஸ்டா பேஜ் இருக்கு சிஸ்டர்.
ஓகே, நீங்க அதெல்லாம் எனக்கு டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க.
Okay sister, thank you so much admin smart mummy.
Okay okay, thank you sister. Thank you thank you so much. Swarna sister, hi, நீங்க பேசுங்க, எப்படி இருக்கீங்க?
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சிஸ்டர், நல்லா இருக்கேன்.
நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். சாரி, எனக்கு வந்து டைம் சரியா கிடைக்கல. நான் ஊர்ல இருக்கேன். சோ அதனாலதான் கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன். எல்லாருக்கும் ரொம்ப சாரி அண்ட் எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் தான் ஸ்வர்ணலட்சுமி ஃப்ரம் அஹன்யா நேச்சுரல்ஸ். ஆக்சுவலா நான் இந்த பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு நைன் இயர்ஸ் ஆயிருச்சு, நைன் டு டென் இயர்ஸ் ஆயிருச்சு. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறது என்ன பிசினஸ் அப்படின்னா skin care and hair care எல்லாமே ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் வந்து ஆர்கானிக்கா கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அது ஸ்டார்ட் பண்ணும்போது அது யாருக்குமே தெரியாது. நான் தான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லாரும் நிறைய காம்படிட்டர்ஸ் வந்துட்டாங்க. எனக்கு என்ன ப்ராப்ளம்னா என்னோட ஹஸ்பண்ட்க்கு வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ எல்லா ஊருக்கும் நான் டிரான்ஸ்ஃபர்ஸ் பண்ணி போய்கிட்டே இருப்பேன். ஸோ அதனால எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு அது. Because எல்லாமே நான் எடுத்துட்டு போயிட்டு ஷிஃப்ட் பண்ணிட்டே இருக்கும்போது எனக்கு அந்த ஷிஃப்டிங் டைம் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் அந்த மாதிரி டைம் எடுக்கும். ஸோ அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிரும். நான் ரெகுலர் கஸ்டமர்ஸ் வந்து கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த த்ரீ மந்த்ஸ் கேப் விழும்போது அவங்க நெக்ஸ்ட் ப்ராடக்ட் தேடி போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு கேப் விழுந்தனால நான் எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் எனக்கு லாஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போதான் நான் வந்து திரும்ப சென்னைக்கு வந்து ரீகெயின் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஸ்ட்ரென்த் வச்சுட்டு நான் இப்போதான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த உங்களோட குரூப் பார்த்தேன். பட் ஆக்சுவலா சொல்லணும்னா ஃபார் ரீசன் அப்படின்னு சொல்லணும்னா எதுக்கு இந்த குரூப்ல வந்தேன், எப்படி இப்படி ஆனேன் அப்படின்னு சொல்லணும்னா ஆஹ் நீங்க தான் சிஸ் காரணம். ஆக்சுவலா சொல்லணும் அப்படின்னா ஆஹ் எப்படி சொல்றது, ஆஹ் இதுவே வேற குரூப் நிறைய குரூப் நான் பார்த்திருக்கேன், எஃபில நிறைய குரூப்ஸ்ல நான் இருக்கேன். பட் எங்க போனாலும் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்காது எனக்கு. சோ நம்ம பேசணும் அப்படின்னா இது இவங்க புது பர்சன், சோ பேசுறதுக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. பட் லவ் கோல்ட் நீங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் பேசினப்போ ஒரு நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, நிறைய லவ் கொடுத்தீங்க, நிறைய சப்போர்ட் கொடுத்தீங்க. எனக்கு ரொம்ப அதை ஹெல்ப் பண்ணுச்சு. சோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓகே, ஃபர்ஸ்ட் பேசும்போதே இவ்வளவு நல்லா பேசி நமக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க, ஓகே நம்ம இந்த குரூப்ல இருந்து நம்ம ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணேன். சோ நீங்க நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, எனக்கு நிறைய பிசினஸ் சான்ஸும் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில நான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். சோ நல்லா வரணும். என்னோட skin and hair care products எல்லாமே நிறைய சேல்ஸ் ஆகும்னு நான் இப்ப நம்புறேன். எங்க போனாலும் எனக்கு வந்து உங்க சப்போர்ட் இருக்கும்னு ஒரு ஹோப் இருக்கு. ஸோ ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks உங்க டீமுக்கு. எல்லா ஒர்க்ஸ் நீங்க பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அது கிரேட் ஜாப். ரொம்ப ரொம்ப thanks இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. ஸோ எனக்கு இதுக்கு மேலேயும் எனக்கு சப்போர்ட் கிடைக்கும்னு நம்புறேன். Thank you sister.
Thank you so much. கண்டிப்பா எங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். நான் எல்லாருக்குமே சொல்றது அப்படிதான். எனக்கு என்னன்னா, ஆஹ் எனக்கு ஒரே ஒரு நான் எப்பவுமே நம்புற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் நான் லைஃப்ல நிறைய அடிபட்டு தான் வந்திருக்கேன்.
கண்டிப்பா அந்த ட்ரெஸ் எனக்கு இருக்கு.
நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நான் பாத்திருக்கேன். ஒண்ணுல ரெண்டு இல்ல, எக்கச்சக்கமான ஸ்ட்ரகிள்ஸ் நான் பாத்திருக்கேன்.